Hello guys, welcome to Karapaam Poochi. இனி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா Ice scream 4 gameplay தான். இந்த கேம் பிளே வந்து நிறைய பேர் கேட்டிங்கன்னு தான் போடுறோம். ஓகே, இப்போ டிஃபிகல்ட்டி ஈஸியாக வச்சு கேமுக்குள்ளே போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குல்பி ஐஸ் தலையை நம்மளை கடத்திட்டு அவனோட ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போயிட்டுருக்கான். ஏற்கனவே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவன் அங்கே தான் கடத்தி வச்சுருக்கான். இப்போ நம்மளும் அவன்கிட்ட போய் சிக்கிட்டோம். அதனால நம்மளை இவன் ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போய் வைக்க போகிறான். எவ்வளோ பெருசாக இருக்குது இந்த ஃபேக்ட்ரி. அவனோட பெரிய சிலை ஒன்று இருக்குது, அதுக்கு தான் இவன் வந்து கொண்டு போகிறான்.
ஒரு வழியா இந்த மஞ்ச சொக்கா பையனையும் புடிச்சிட்டோம்ல. நாங்கெல்லாம் யாரு? இவனையும் இந்த கூண்டுக்குள்ள அடைச்சு போய் நான் அந்த இடத்துல வைக்க போறேடா.
ஏய், ஒழுங்கு மரியாதையா என்ன வெளியே விடுங்கடா.
வாய மூடுறா பூசணிக்கா. ஏய், எவனாவது வாயை திறந்து பேசுனீங்க உங்கள் எல்லாத்துக்கும் கிட்னியை திருடி வித்துருவேண்டா.
ஓகே, இப்போ வந்து கேம் ஆரம்பிச்சிருச்சு. நம்மளே கூண்டில் அடைச்சிட்டானுங்க. இப்போ இந்த கூண்டை விட்டு எப்படி வெளில போகிறது? ஐயையோ, யாராவது சொல்லுங்கடா. டேய், கூண்டை விட்டு எப்படிடா வெளில போகிறது? டேய், help me, help me sir, sir, madam, sir, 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 உங்களுக்கு இந்த கோட் சூட் ரொம்ப சூப்பராக இருக்குது சார். எப்படி வெளில போகிறதுன்னு மட்டும் சொல்லுங்கள் சார். டேய் டேய், எங்கடா போகிற? டேய், இந்தாடா தொப்பித்தலையா, எங்கடா போகிற? ஓகே, இங்கே பெஞ்ச் இருக்குது, இதை தள்ளி பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த பெஞ்சை தள்ளியாச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு ஸ்பேனர் விழுந்திருக்கு. இந்த ஸ்பேனரை வச்சு தான் நம்ம வெளியே போக போகிறோம். தொப்பி தலையை மறுபடியும் போயிட்டுருக்கான். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பூட்டு இருக்குல்ல, இந்த பூட்டை வந்து 3 தடவை அடித்தோம்னா இந்த கூண்டு வந்து திறக்கும். இந்த கூண்டை திறந்துட்டு நம்ம வெளில போயிடலாம். ஓகே, 1 2 3. ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. திறந்திரு சீசே. ஓகே, திறந்தாச்சு. இப்போ நேராக அப்படியே போவோம். இப்போ வந்து இந்த கதவு வழியாக திறந்துட்டு போயிடுவோம். ஆனால் திறக்க முடியல. ஓகே, இப்போ வந்து இந்த சந்துக்குள்ளே தான் பூந்து போகணும். ஓகே, அப்படியே போவோம். ஏங்க ரூம் ரூமாக வச்சுருக்காங்க, திறந்து பார்ப்போம். ஐயோ, என்னடா அது கக்கூசு தந்திருக்கீங்க? டேய், என்னடா அது கக்கூசாக இருக்கு? ஐயோ, இப்போ நான் எப்படி வெளில போகிறது? ஓ, இங்கே ஒரு கதவு இருக்குது, இதை திறப்போம். என்ன கட்சினா? ஆ, ஆகட்டும் ஆகட்டும். எட்டி பார்க்குறான். ஐயோ, யாரா இவன் தடிமாடு? எங்கே போனாலும் ஒரு தடிமாடு இருந்துக்கிட்டு தான் இருக்கான். இப்போ இவன்ட்டேருந்து நம்ம தப்பிக்கணுமா? ஓகே, நல்லா பலாப்பழமாக தின்னு வயிற்றை பெருத்து வச்சுருக்கான். ஓகே, இப்போ இந்த ரூம்லாம் திறந்து பார்ப்போம். இங்கே வந்து நம்மளுக்கு முக்கியமான பொருள் தேவைப்படுது. என்னடா கதவை அடைச்சி வச்சுருக்கீங்க?
ஓகே, திறந்தாச்சு. இங்கே வந்து பிங்கு கலர் ஐஸ்கிரீம் கிடச்சிருச்சு. இதே மாதிரியே நம்மளுக்கு இன்னும் 2 ஐஸ்கிரீம் தேவை. அதுவும் இதே மாதிரியே வேறு வேறு கலரில் இருக்கும். ஒன்று மஞ்சள் கலர், இன்னொன்று பச்சை கலர். ஓகே, போவோம். ஏங்க எனக்கு என்னவோ இங்கே தான் அந்த குல்பி ஐஸ் தலையன் இருப்பான்னு நினைக்கிறேன். நான் நினச்ச மாதிரியே இங்கே தான் இருக்கான். என்ன அவனோட வண்டிக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கட்டி விளையாடிட்டு இருக்கானா? ஓகே, இதை கீழே போட்டு அப்படியே போயிடுவோம். ஐயோ, எழுந்துட்டு வந்துட்டான்டா. ஐயோ,
ஆஹாஹாஹா.
ஏங்க மாடெல்லாம் கத்துது.
ஏய், என்னையே மாடுன்னு சொல்றியா? உன்னை சும்மா விடமாட்டேன்டா.
ஓகே, அவன்கிட்ட எப்படியோ தப்பிச்சு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ராஃபி இருக்குது. அப்படி இவன் என்ன செஞ்சு கிழிச்சிட்டான்னு எனக்கு ட்ராஃபி கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரில. இதுவும் நம்மளுக்கு முக்கியமான பொருள் தான். இதை எடுத்துகிட்டு அப்படியே போயிருக்கணும். தொப்பி தலையன் இருக்கான். ஓகே, அவன் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டான். இப்போ பெரிய அந்த குல்பி ஐஸ் தலையன் வேறு வந்துடுவான். சொல்லி வாயமுள்ள வந்துட்டான் பார்த்தீங்களா. இந்தா மண்டையிலே வாங்கிக்கோ. ஓகே, அடி வாங்கிட்டான். இப்போ இதை எடுத்துகிட்டு அப்படியே ஓடிடுவோம். வேகமாக போயிட்டு ஜாய் குதிச்சாச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு ஏணி இருக்குல்ல, இதை தள்ளி விட்டுட்டு இதை நேராக அப்படியே எடுத்துகிட்டே போயிட்டுருக்கணும். இங்கே வந்து ஆணி இருக்குல்ல, இந்த ஆணியை வந்து ஒன்று ஒன்றா இதை வச்சு நம்ம வந்து இது பண்ணணும். ஏன்னா இந்த கேமில் ஸ்க்ரூ டிரைவர் இல்லை, அதனால் இதான் நம்ம ஸ்க்ரூ டிரைவராக யூஸ் பண்ணணும். ஐயையோ,
ஏய், நீ மேல இருக்கியா? இப்ப நான் உன்னை எப்படி வந்து பிடிக்கிறேன்னு பாருடா.
ஒன்றும் தேவையில்லடா, தேவாங்க தலையா போடா. ஓகே, கீழே விழுந்துட்டான். அடி பலமோ. ஓகே, இதை எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். ஒரு வழியாக அவன்கிட்ட தப்பிச்சு வந்தாச்சு. ரெண்டாவது ஸ்க்ரூ பிடுங்கியாச்சு. ஓப்பன். மறுபடியும் ஏறி வரான்டா, சாவுடா. ஓகே, இப்போ அந்த பிங்க் கலர் ஐஸ்கிரீமை வந்து இப்போ மேலே எடுத்துகிட்டு போக போகிறோம். ஓகே, இப்போ இந்த சந்துக்குள்ளே அவன்கிட்ட வந்து எப்படியோ தப்பிச்சு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபேக்ட்ரிக்குள்ளே போக போகிறோம். மெயினான வேலையெல்லாம் இங்கே தான் இருக்குது. ஓகே, இப்போ அப்படியே உள்ளே போயிடுவோம். இப்போ கீழே இறங்கியாச்சு. இப்போ அப்படியே நேராக போயிட்டு இந்த கதவை திறந்துடுவோம். இங்கே எதுவுமே இல்லை. இப்போ குனிஞ்சு இந்த சந்து வழியாக உள்ளே போயிடுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது? இப்போ இந்த ரோபோட் வந்து மயங்கிடுச்சு. இவன்ட்டேருந்து இந்த ஐடி கார்டு எடுத்துப்போம். இப்போ இந்த ஐடி கார்டை இங்கே போட்டு இந்த ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு இங்கே வந்து வைக்கிற மாதிரி இடம் இருக்கும் 3 இது, இதில் வந்து வச்சுருவோம். ஏ பதக்கே. ஓகே, இதே மாதிரியே இன்னும் 2 ஐஸ்கிரீம் எடுக்க வேண்டியிருக்கு. அதை வேற போய் தேடணும். ஓ, இவன் எழுந்துக்கிட்டானா? இவன் இனிமே நம்மளுக்கு தேவைப்பட மாட்டான். ஏன்னா இவன்ட்டேருந்து இந்த ஐடி கார்டு எடுத்தாச்சுல. ஓகே, இந்த ஐடி கார்டு எதுக்குன்னா ஒரு லாக்கருக்குள்ளே ஒரு பெரிய ஒரு போர்வையை போட்டு வச்சுருப்பாங்க.
அந்த போர்வைக்கு வந்து எடுக்கணும்னா அந்த லாக்கர் திறக்கணும். அந்த லாக்கர் திறக்கணும்னா இந்த மாதிரி ஐடி கார்டை வந்து அதில் வச்சாதான் உண்டு. ஐயோ, கரண்ட் ஷாக் கொடுத்துட்டான்டா. அட பிக்காளி புல, கரண்ட்டு ஷாக்கு கொடுத்ததும் இல்லாமல் தொங்கிட்டா நிற்கிற. ஐடி கார்டு எங்கடா போச்சு? ஓ, இங்கே கிடக்கா. ஓகே, இதை எடுத்துகிட்டு நேராக அப்படியே போவோம். இப்போ இந்த ஐடி கார்டை இங்கேயே போட்டு வச்சுட்டு அப்படியே அடுத்த வேலையை போய் பார்ப்போம். இங்கே மஞ்சள் கலர் ஐஸ்கிரீம் இங்கே இருக்குது. இந்த ஐஸ்கிரீமை வந்து நம்ம வந்து அந்த இடத்துலையே நம்ம வந்து வச்சுருவோம். வச்சாச்சு. இப்போ இன்னும் ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான் இருக்குது, பச்சை கலர் ஐஸ்கிரீமு. அது வேறு எங்கே இருக்குன்னு தெரியலையே, அதை வேற போய் தேடணும். ஓகே, நம்ம எப்படியே போயிட்டு இந்த கதவை திறந்தா இங்கே வந்து ஒரு வழி இருக்கும். இந்த வழிக்கு போகணும்னா இங்கே வந்து ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டனை அழுத்தணும். ஏ பசக்கே. ஓகே, இதை அழுத்தினோம்னா மேலே இருக்கிற வழி வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அங்கேருந்து நம்ம போயிட்டு வர்றதுக்கான சின்ன ஷார்ட்கட் மாதிரி. இப்போ இதை திறந்து வச்சுப்போம். அந்த பச்சை கலர் ஐஸ்கிரீம் இங்கே தான் இருக்கும் அப்படின்னு என்னோட ஏழாவது அறிவு சொல்லுது. அது உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணி பார்த்துருவோம். எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? ஐ, இந்த இருக்குது. பச்சை கலர் ஐஸ்கிரீம் இங்கே தான் இருக்குது. ஓகே, இப்போ இந்த மூணாவது ஐஸ்கிரீமையும் எடுத்துகிட்டு நம்ம அந்த இடத்துலையே நம்ம வந்து வச்சுருவோம். இது மூணுத்தையும் நம்ம வந்து கரெக்டாக வச்சுட்டோம்னா அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு முட்டாய் ஒன்று தருவாங்க. அந்த முட்டாயை வாங்கிட்டு வாயில் போட்டு போகணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. அந்த முட்டாயை வச்சு தான் ஒரு பெரிய வேலையே இருக்குது. இப்போ இந்த ஐஸ்கிரீமை நேராக எடுத்துகிட்டு அதே இடத்துலையே போய் சொருவிடுவோம். ஏ பசக்கே. ஓகே, மூணு ஐஸ்கிரீமையும் சொருவியாச்சு. இப்போ இந்த பட்டனை அழுத்தி விட்ருவோம். ஏ பசக்கே. ஓகே, இப்போ இங்கேருந்து அந்த சாக்லேட் வந்து விழும். இந்த சாக்லேட்டை வச்சு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை அப்புறமா காட்டுறேன். ஓகே, இப்போ இங்கே வந்துட்டேன். இப்போ நேராக கீழே போயிட்டு ஒரு கடப்பாறை இருக்கும். அந்த கடப்பாறை தான் போய் எடுத்துகிட்டு வர போகிறோம். எங்கடா அது? ஓ, இங்கே இருக்கா. ஓகே, இதை எடுத்துருவோம். இதை எடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, முன்ன வந்து ஒரு பலகை போட்டு ஒரு கதவை அடைச்சி வச்சுருந்தாங்கல்ல, அந்த கதவில் இருக்கிற ஆணியெல்லாம் வந்து நம்ம பிடுங்க போகிறோம். ஓகே, ஐயோ
ஏய், உன்னால தப்பிக்க முடியாதுடா.
மண்டையிலேயே வாங்கு. ஓகே, இப்போ இது நேராக எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். அந்த கதவு எங்கே இருக்குது? திறந்திடு சீசு. ஓகே, இங்கே இருக்குது அந்த கதவு. இப்போ ஒன்று ஒன்றா பிடுங்கிடுவோம். 1, 2.
பாஸ், எங்க இருந்தாலும் வாங்க, அவன் இங்கதான் இருக்கான்.
பேயில் போவோம், போட்டா கொடுக்குற.
ஏய், கோணாதரா நில்லு.
ஐயோ, தகரடப்பா தலையன் தாக்கிட்டான். ஓகே, மறுபடியும் அங்கே வந்துட்டேன். இந்த தடவையாவது கோட்டை விடாமல் விளாடுவோம். இந்த கடப்பாறை எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிற ஆணி இல்லாமல் பிடுங்கி தள்ளிடுவோம். 3 4. ஓகே, பிடுங்கியாச்சு. ஓப்பன் கரோ. இதுக்குள்ளே என்ன இருக்குது? தேவையான பொருள் இருக்குது. ஐயோ, மறுபடியும் போட்டு கொடுக்குதே. அந்த குல்பீஸ் தலையை வந்துடுவானே. சீக்கிரம் ஓடு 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 ஓடு. அவன் வேறு எங்கே இருக்கான்னு தெரில. எப்படியும் கீழே தான் இருப்பான். ஸ்பேர் பார்ட்ஸ் கேட்டு விளையாடிட்டு இருப்பான். என்னடா அங்கேருந்து இறங்கி வரான்? நீ வாடி, வா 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 வா. வெடிகுண்டு ஒன்று வச்சுருவோம்.
குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன், வெடி குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன்.
சாவுடா. இப்போ இந்த ஸ்டெப்பில் எடுத்துகிட்டு இந்த இடத்துல வைக்கணும். ஓகே, வச்சாச்சு. பிறகு இதில் மீது ஏற வேண்டும். ஏறியாச்சு. இப்போ வந்து நேராக அப்படியே போவோம். இங்கே வந்து ஒரு பலகை இருக்குல்ல, இந்த பலகையை தள்ளிட்டு இங்கே வந்து ஒரு இது பண்ண வேண்டியிருக்கு. இங்கே மேலே இருக்குல்ல, இதை வந்து உடைக்க வேண்டியிருக்கு. இது என்ன இடம்னா, இதுக்கு மேலே தான் முன்ன ஒரு மலை மாடு பார்த்தோம்ல, அந்த மலை மாடு இதுக்கு தான் நின்றுட்டுருக்கான். ஐயோ,
ஏய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா.
இப்போ இந்த சிவப்பு கலரில் இருக்குல்ல, இதை எடுத்துகிட்டு அப்படியே போவோம். அச்சோ தம்பி தம்பி வழி விடுப்பா. ஓகே, எப்படியோ தப்பிச்சு வந்தாச்சு. சைக்கிள் கேப்பில் எஸ்கேப் ஆகிட்டோமே. ஓகே, இப்போ இதை எடுத்துகிட்டு அந்த மலை மாடு இருக்கிற இடத்துலேருந்து அங்கே ஒரு ஃப்ளோர் வந்து சின்னதாக உடஞ்சிருக்கும். இப்போ இதை வச்சு அடித்து அடித்து இன்னும் அதை பெருசாக ஓட்டையாக ஆக்க போகிறோம். ஓகே, தரை உடஞ்சி விழுந்துருச்சு. இப்போ தூக்கி போட்டுருவோம். இப்போ வந்து இப்போ இந்த சாக்லேட் எடுத்துகிட்டு இங்கே வந்துட்டேன். இந்த சாக்லேட் எதுக்குன்னா, இந்த ஃப்ளோரில் வந்து அங்கங்கே இந்த சாக்லேட்டை வச்சு ஒட்டணும். இது சுவிங்கம் மாதிரியான ஒரு சாக்லேட்டு, பூமர் சாக்லேட் இருக்குல்ல, பபுள் கம், அது மாதிரி. இப்போ கீழே வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு ஐடி கார்டு போட்டு வச்சோம்ல முன்ன, அந்த ஐடி கார்டை எடுத்துகிட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் முன்ன சொன்னேன்ல இந்த ஐடி கார்டை வச்சு ஒரு போர்வை எடுக்க போகிறோம்னு, அந்த போர்வை தான் இப்போ எடுக்க போகிறோம். இதுக்குள்ளே தான் அந்த போர்வை இருக்குது. திறந்துடு சீசே. ஓகே, போர்வை கிடச்சிருச்சு. இப்போ நேராக எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மலை மாடு இருக்குல்ல, இந்த மலை மாட்டை இந்த போர்வையை விரித்து அவனை ஏமாற்றி அவ்வளோ பெரிய குழிக்குள்ளே விழ வைக்க போகிறோம். இந்த வேட்டைக்காரங்களெல்லாம் யானையை வந்து குழிக்குள்ளே விழ வச்சு பிடிப்பாங்கள்ல, அதே கான்செப்டை தான் இங்கே பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வந்து நேராக அப்படியே மேலே ஏறிடுவோம். இப்போ இங்கேருந்து இந்த போர்வையை வந்து இதில் போட்டுருவோம். ஓகே,
ஏ வந்துடு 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 வந்து.
இப்போ வந்துருச்சு. இப்போ நேராக கீழே இறங்கிடுவோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு முக்கியமான பவர்ஃபுல்லான ஒரு துப்பாக்கி தான் எடுக்க போகிறோம். அதாவது இந்த ஐஸ்கிரீம் 3ல ஒரு துப்பாக்கி இருந்ததுல ஃபஸ்ட்டு ஒரு எலக்ட்ரிக் ஷாக் கன்னு, அதுதான் எடுக்க போகிறோம். அது இந்த கேம்லேயும் இருக்குது. அதுக்கு ஒரு சில நம்பர்லாம் அங்கங்கே வச்சுருப்பாங்க, அதை வந்து பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்பர் 0, Second number 4, third number 1, fourth number 7. Okay, இப்போ பாஸ்வேர்டு இருக்கிற ரூமுக்கு வந்தாச்சு. கரெக்டான பாஸ்வேர்டு என்னென்னா 4170. ஓப்பன் கரோ. ஓகே, திறந்துருச்சு. துப்பாக்கி தூக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கோட் சூட் போட்ட காண்டாமிருகத்தை எழுப்ப போகிறோம். எழுந்துடுறா, என்னடா தூக்கம் உனக்கு?
7 மணிக்கு அப்படி என்னடா உனக்கு?
ஓய், யாரா என்னை எழுப்பினது? ஏய், நான் யாருன்னு தெரியுமாடா?
தெரியாதுடா, சாவுடா. ஓகே, விழுந்துட்டான். இப்போ இந்த காண்டாமிருகத்தை போட்டு தள்ளியாச்சு. இப்போ வந்து நம்ம தப்பிக்க போகிறோம் பிரான்ஸ். இப்போ வந்து நேராக அங்கே கண்ட்ரோல் ரூம் இருக்குல்ல, இந்த கண்ட்ரோல் ரூம்குள்ளே போவோம். போயாச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு நீல கலர் பட்டன் இருக்கும். இந்த பட்டனை அழுத்த போகிறோம். அழுத்தியாச்சு. ஓகே, இப்போ வந்து இந்த 3 கூண்டு ஓப்பன் ஆகிடும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தப்பிச்சு போயிடுவாங்க. எல்லாரும் வெளில வாங்கடா. அடேய் ஓடுங்கடா. ஐயையோ, என்னடா அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்லாம் இப்போ தான் பார்ப்பீங்களாடா? டேய் தப்பிச்சு ஓடுங்கடா, அவன் வந்துட்டான்டா.
ஏய் பொடி பசங்களா, இங்கதான் இருக்கீங்களாடா நீங்க? எங்கடா ஓடுறீங்க? ஓடாதீங்கடா, நில்லுங்கடா. ஏய் குண்டு பையா, இவனும் தப்பிச்சிட்டானே. ஐயையோ, கை கெட்டினது வாய் கெட்டாம போச்சே. இந்த முட்டா பசங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க இதான் தப்பிக்கிறதுக்கான வழின்னு. ஆனா இது தப்பிக்கிறதுக்கான வழி இல்லை. இதே ஃபேக்டரியில தான் அவங்க எங்கேயோ ஒளிஞ்சிருப்பாங்க. அப்போ இவங்களை கண்டுபிடிக்கிறேன்டா.
ஐயையோ, அப்போ ஐஸ்கிரீம் 5 வேற இருக்கா? எத்தனை பார்ட்லடா காப்பாற்ற சொல்லிகிட்டே இருப்பீங்க? ஓகே காய்ஸ், அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஐஸ்கிரீம் 5 வேணுனாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. அப்புறம் நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு கேம் ப்ளே போடலான்னு இருக்கேன். அது என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க.